கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் என்னுடைய சாட்சியை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். என்னுடைய இருபது வயதிலையும் பத்தொன்பது வயதிலையும் இருக்கும் பொழுது அநேக போதை பழக்கத்துக்கும் அநேக பாவங்களுக்கும் அடிமையாகி கொண்டிருந்தேன். என் தாயார் தான் தேவாலயத்துக்கு சர்ச்சைக்கெல்லாம் போயிட்டு வருவாங்க. அப்போ அவங்க சர்ச்சைக்கு போகும்போதெல்லாம் சொல்லுவாங்க, வாடா என்னோட என் கூட சர்ச்சுக்கு வாடா, இயேசு தான்டா தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நான் சொல்லுவேன், அப்போ இவ்வளோ பேர் முட்டாளா, இவ்வளோ பேர் அவங்க தெய்வத்தை வணங்கின்னு இருக்கிறாங்களே, இவ்வளோ பேர் முட்டாளா, உன் இயேசு மட்டும்தான் தெய்வமா அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாட்ட கேள்வி மேலே அதிகமான கேள்வி எடுப்பேன். ஏன்னா எனக்கு இயேசுன்னு சொன்னாலே எனக்கு பிடிக்காது. இயேசுன்றதெல்லாம் தெய்வமா, அப்போ இவ்வளோ பேர் என்ன முட்டாளா, இவ்வளோ தெய்வத்தை வணங்கின்னு இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி இயேசுன்றதுனால எனக்கு சுத்தமாக பிடிக்காது. நான் எல்லா போத பொருட்களையும் நான் பயன்படுத்தியிருக்கிறேன், எல்லா போத காரியங்களையும் நான் அதில் அடிமையாக இருந்தேன். எங்கள் தாயார் அடிக்கடி வீட்டில் ப்ரேயர் பண்ணுவாங்க, எப்படியாவது என் புள்ள ரட்சிக்கப்படணும் அப்படின்னு. அப்போ என் தாயார் ப்ரே ஜெபம் பண்ணும் பொழுது நான், அம்மா இங்கெல்லாம் ஜெபம் பண்ணாத, ஒழுங்கா நீ என்ன பண்ணு, ஏஞ்சி வெளியே போயிடு, நான் ரெஸ்ட் எடுக்கணும், நான் படுக்கணும் அப்படின்னு சொல்லி என் தாயாரை நான் அதிகமாக மிரட்டுவேன். ஏன்னா எங்கள் அம்மா ஜெபம் பண்ணுறது எனக்கு பிடிக்காது, எங்கள் அம்மா இயேசுன்னு சொன்னாலே எனக்கு பிடிக்காது. ஏன்னா எனக்கு ரொம்ப நான் சாமி பக்தி, நான் அதிகமாக ஐயப்ப மாலை போட்டிருக்கேன், காப்பு கட்டியிருக்கேன், தீ மிதிச்சிருக்கேன், மலை ஏறி இருக்கேன், நான் போகாத கோயிலே கிடையாது. எனக்கு அவ்வளோ பக்தியாக நான் இருப்பேன். அவ்வளோ பக்தியாக இருந்த என்ன, ஏன்னா வசனம் சொல்லுது, பக்தி உள்ளவனை கர்த்தர் தெரிந்து கொள்வார் அப்படின்ட்டு. அப்போ நான் அவ்வளோ பக்தியாக இருந்தேன் அந்த விக்கிரகத்துக்கு மேலே. ஆனால் எனக்கு தெரியாது அது வெறும் கல் மண்ணு தான், அதுக்கு பேசவும் தெரியாது, அதுக்கு பார்க்கவும் தெரியாது, அதுக்கு கேட்கவும் தெரியாதுன்னு எனக்கு அப்போ எதுவுமே எனக்கு தெரியாது. அப்போ ஒரு நாள் என் ஃப்ரெண்ட்ஸுங்களோடு சேர்ந்து நான் அதிகமாக நான் சரக்கு அடிச்சுட்டு நான் அதிகம் போதையில் நான் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்தப்போ எங்கள் அம்மா வந்து டிவியில் இயேசு கிறிஸ்துவோட சிலுவை படம், அந்த சிலுவை பாடுகளுடைய அந்த படத்தை டிவியில் போட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ நான் போயிட்டு ஒழுங்கா இதை ஆஃப் பண்ணு அப்படின்னு சொல்லி ஆஃப் பண்ண சொல்லிட்டு நான் படுத்தேன். படுத்தும் போது மணி ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். நான் படுக்கும் போதெல்லாம் மணி ஒரு பத்து பத்தரை தான் இருக்கும். ஆனால் அந்த பன்னெண்டு மணிக்கெல்லாம் நான் இருந்த அந்த போதை எல்லாமே தெளிஞ்சு என் உடம்புல அதிகமான வே வேர்வை ஊற்ற ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா எனக்கு தேவனை கத்த சிலுவையில் வந்து என் கண்ணு முன்னாடி தொங்குற மாதிரியே எனக்கு தோணுச்சு. அது வந்து அது சொப்பனமா இல்லை அது எனக்கு தரிசனமா இல்லை அது என் கற்பனையான்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு அந்த காரியம் எனக்கு நேர்ந்தோடனையும் எனக்கு ரொம்ப அதிகமாக படப்படப்பாகி அதிகமான ஒரு பயம் உண்டாகி அப்போது எங்கள் அம்மாவை நான் எழுப்புறேன், அம்மா எனக்கு என்னன்னு தெரில, நான் சர்ச்சுக்கு வரேம்மா உங்க கூட. ஆனால் அப்போ அதுக்கு முன்னாடி காலையில் தான் அவங்க சொன்னாங்க, டே நாளைக்கு வந்து குட் ஃப்ரைடேடா, நீ என் கூட சர்ச்சுக்கு நாளைக்காவது ஒரு நாள் வாடா அப்படின்ட்டு. நான் குட் ஃப்ரைடேவா அது இதுவா நீ கிளம்புமா வேலையை பாருமான்னு சொல்லிட்டு நான் எங்கள் அம்மாவை உதாசனப்படுத்திட்டு நான் போயிட்டு தான். அப்போ அன்றைக்கி நைட்டு எங்கள் அம்மாவை நான் அந்த தரிசனம் நான் காணும் பொழுது அன்றைக்கி நைட்டு எங்கள் அம்மாவை எழுப்பி, அம்மா நான் உன் கூட நாளைக்கு நான் சர்ச்சுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். சரி நீ வாப்பா அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா ஒரே அழுவு. எங்கள் அம்மா அன்றைக்கி அப்போவே எழுந்து ஜெபிக்கிறாங்க, என்ன ஆண்டவரே நான் கூப்பிட்டு கூட வராத பையன் திடீர்னு அவனே நைட்டில் எழுந்து வரேன்னு சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா அந்த டைமில் ஜெபிக்கிறாங்க. சரி மறுநாள் காலையில் நான் சர்ச்சுக்கு எங்கள் அம்மா கூட போகும்போது அன்னைக்கு தான் குட் ஃப்ரைடே, ஏழு வார்த்தை பேசுகிறாங்க. அந்த ஏழு வார்த்தை பேசும்போது தான் எனக்கு தெரிஞ்சது இயேசுனா யார், இயேசுனா எப்படிப்பட்ட தெய்வம். இத்தனை தெய்வத்தை நம்ம வணங்கணும், ஆனால் ஒரு தெய்வமும் நமக்காக எதுவுமே செஞ்சது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த தெய்வம் மட்டும், இந்த இயேசு கிறிஸ்து மட்டும் எப்படி நமக்கு இவ்வளோ காரியங்களை அவர் செஞ்சார் அப்படின்ற ஒரு எனக்கு ஒரு அதிசயம் அப்போ எனக்கு காணப்பட்டது. ஏன்னா இவ்வளோ தெய்வத்தை நம்ம வணங்கணும், நம்ம தான் மலை ஏறணும், நம்ம தான் நெருப்பு மிதித்தோம், நம்ம தான் அழகு குத்தணும், நம்ம தான் எவ்வளோ காரியங்களுக்கு எங்கெங்கேயோ போகணும். ஆனால் அப்படி போய் கூட ஆனால் அந்த ஆனால் நம்ம இவ்வளோ பண்ணோம், ஆனால் நமக்கு எந்த தெய்வமும் நமக்கு எதுவுமே பண்ணலையே. ஆனால் இந்த இயேசுக்காக நம்ம எதுவுமே பண்ணலை, ஆனால் அந்த இயேசு மாத்திரம் நமக்காக இவ்வளோ பாடுகள் பட்டு நமக்காக இவ்வளோ மரித்திருக்கிறாருன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம்னு சொல்லி அன்னைக்கு அன்னைக்கு தினம் நான் ஆச்சரியப்பட்டேன். அன்னைக்கு ஏற்றுக்கொண்டான் தான் அந்த இயேசு கிறிஸ்துவை. அதோட எவ்வளோ பாவங்கள், என்னால் இந்த சிகரெட் அடிக்க முடியாமல் என்னால் இருக்கவே முடியாது. ஒரு நாளைக்கு எனக்கு மேக்சிமம் ஒரு இருபது சிகரெட்டாவது ஒரு பதினஞ்சு சிகரெட்டாவது நான் அடிப்பேன். அப்போ நான் சர்ச்சுக்கு போக ஆரம்பிச்சோன்னையும் என்னால் இந்த சத்தியங்களை கேட்க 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 இந்த பாவத்தை விட்டு நான் விலகுறேன். ஆனால் என்னால் விலக முடியல. சர்ச்சில் இருக்கும்போது ஒரு தீர்மானம் எடுக்கிறேன், ஆண்டவரே நான் உனக்காக இப்படி இருக்கணும் ஆண்டவரே, உனக்காக நான் அப்படி இருக்கணும் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் எடுக்கிறேன். ஆனால் வெளியே வந்தோடனையும் இந்த ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து சிகரெட் அடிக்கிறதோ கொள்றதோ எல்லா காரியங்களும் பண்ணுறேன். ஆனால் சபைக்கு போகணுன்னு சத்தியத்தை கேட்கும் போது எனக்கு என் உள்ள குத்துது, நான் ஆண்டவரே உனக்காக நான் ஒரு திருந்தி பரிசுத்தமாக வாழலான்னு பார்த்தா எனக்கு முடியலையே, நான் என்ன ஆண்டவரே பண்ணுறது, என்கிட்ட இந்த பாவத்தை எடுத்து போடுங்கப்பா, என் பாவத்துலேருந்து என்னை பரிசுத்தமாக ஆக்குங்க, என்னை சுத்தம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் ஒரு ஒரு நாளும் ஜெபிக்கும் போது ஆண்டவர் சொன்ன ஒரே வார்த்தை, உன் நண்பர்களை விட்டு நீ மொதல் விலகி வா அப்படின்னு சொன்னார். அப்போவே என் நண்பர்களை விட்டு எல்லாத்தையும் நான் விலக ஆரம்பித்தேன். விலக ஆரம்பித்தேன் கொஞ்சம் கொஞ்சமாக சிகரெட்ல இருந்து என்னை விடுதலை ஆக்குனார். அப்புறம் குடிப்பழக்கத்துலேருந்து என்னை விடுதலை ஆக்குனார். அப்புறம் என்னுடைய ஸ்லாங், என்னோடய பேச்சு, அவன் உங்களுக்கே தெரியும் சென்னை இந்த காசிமேடு அப்படின்னாலே எப்படி பேசுவாங்க அப்படின்ட்டு. அப்போ அந்த ஸ்லாங்கிலேருந்துலாம் தேவனாய கர்த்தர் எனக்கு நல்ல புது புது வார்த்தைகளை கொடுத்தார். அப்போ ஒவ்வொரு காரியங்களும் நான் மாற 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 அந்த திருவிருந்துகளை நான் எடுக்க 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 என் தேவனாய கர்த்தர் என்னை ஒரு புது சிருஷ்டியாக என்னை மாற்றினார். அன்னை முதல் இன்று வரை என் தேவனாய கர்த்தருக்காக நான் உண்மையும் உத்தமமாகவும் நான் அவருக்காக மாத்திரமே அவர் எனக்கு செய்த நன்மைகளை மாத்திரம் நினைத்து நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கும் நான் ஒரு நாலு பாடல் ஆல்பத்தை வெளியிடும்படி என் தேவனாய கர்த்தர் என்னை வச்சு வைத்திருக்கிறார். அதுக்காக எனக்கு கிருபை செய்திருக்கிறார். ஒன்றுக்கும் நீங்களும் கவலைப்படாதீங்க. உங்கள் பிள்ளைகள், உங்கள் கணவர்கள், இல்லை உங்கள் மனைவிகள், அப்படிப்பட்டவர்கள் யாராவது இன்னும் ரட்சிப்புக்குள்ளே வரலை அப்படின்னு நீங்கள் ஒரு காலம் வேதனைப்படாதீங்க. அவர்களுக்காக என் தாயார் எப்படி எனக்காக ஜெபித்தாங்க, அதேமாரி அவர்களுக்காக நீங்களும் ஒரு நாள் ஜெபிங்க. கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்றுவார். ஹல்லேலூயா. அவர்களுக்காக நீங்கள் ஜெபிக்க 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 கர்த்தர் அவர்களிடத்தில் போய் பேச ஆரம்பிப்பார். எப்படி என்கிட்ட கர்த்தர் எனக்கு ஒரு மாதிரி அவ்வளோ போதையில் அவ்வளோ போதையில் நான் இருந்த பொழுதுதான் கர்த்தர் எனக்கு தரிசனமாகி என் கூட எனக்கு எப்படி பேசினாரோ அதேமாரி உங்கள் பிள்ளைங்களிடத்திலும் உங்கள் கணவர் இடத்திலும் உங்கள் மனைவி இடத்திலும் கர்த்தர் ஒரு நாள் கண்டிப்பாக பேசுவார். அவர்களுக்காக தேவ சமூகத்தில் நீங்கள் நில்லுங்க. தேவன் அவர் ரட்சிப்பதற்கு அவர் கரங்கள் ஒரு நாளும் குறுகி போகவில்லைன்னு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் ரட்சிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். தேவ சமூகத்தில் அவருக்காக ஜெபிங்க. என்னை மாற்றின தேவன், என்னை இப்பொழுது பயன்படுத்துகிற தேவன் உங்கள் பிள்ளைகளையும் பயன்படுத்துவார், உங்கள் மனைவியும் பயன்படுத்துவார், உங்கள் கணவரையும் பயன்படுத்துவார். இந்த சாட்சியை கேட்ட யாவருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் என் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவன் தாமே உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.